Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா P C C police clearance certificate apply பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் முக்கியமாக வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா தகவலும் கிளியராக புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, பிசிசி அதாவது police clearance certificate apply பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்போ வந்து வாய்ஸ் வழியாக ஒரு டைப் பண்ணுறேன், அதை கேட்டுக்கோங்க. இப்போது உங்கள் பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் வீசா காப்பி, இல்லைன்னா உங்கள் ஒர்க் பெர் பெர்மிட், இல்லைன்னா ஆஃபர் லெட்டர், இந்த மாதிரி தான் இவ்வளோ தான் கம்பல்சரி வேணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு எதுவுமே தேவையில்லை. அப்புறம் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எதுக்காக எடுக்கிறோன்னா, இது வந்து நம்ம ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணுறதுக்காகவோ இல்லைன்னா படிக்கிறதுக்காகவோ அந்த மாதிரி எமிக்ரேட் ஆகி போகிறதுக்கு தான் எடுக்கிறோம். சரிங்களா? நீங்கள் வந்து ஊரில் லோக்கல் வேலைக்கு எடுக்கிற பிவிஆரும் பி பிசிசியும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ உங்களுக்கு அப்ராடு போக தேவைன்னா இன்றைக்கி டேட்டு கம்பல்சரி பிசிசி தான் எடுக்கணும், போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் தான் எடுக்கணும். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே நான் டிஸ்பிளேல போட்டிருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு மேலே டவுட் இருந்தனாலும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு எதுவும் தகவல் தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு கேளுங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது மெசேஜ் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா friends? Thank you so much.